அதை எடுத்துகிட்டு போய் அவ்வளோ தூரம் நாங்கள் நல்ல படம் பண்ணிட்டோம் பட் அது கமர்ஷியலாக போகிறதுக்கு உங்கள் சப்போர்ட்டாக வேணும் அதை நான் நினச்ச விட நீங்கள் நிறையாவே பண்ணி கொடுத்துருக்கீங்க ஸோ உங்களுக்கு மனமார்ந்த நன்றி விஜய் மேலா மம்தா மேலா நான் கஷ்டப்பட்டு நான் கூட பண்ணாங்க இப்பவும் கஷ்டப்பட்டு போவேன் கூட இருங்க சீக்கிரம் டைம் பண்ணிடுவாங்க ம் இவன் மூணு பேர் தான் இந்த படம் இன்னைக்கு எந்த நிலமையில் இருக்கோ அதுக்கு காரணம் ஏன்னா சில நேரத்தில் நான் தான் தருணமாக இருக்கேன் இது வந்து சரியாக இருக்குமா அப்படின்னு கேட்டுருக்கேன் அப்போலாம் வரும்போது எங்கள் அதுக்கு அனுப்பி அசோசியேட் எடுக்கல என்ன சொல்ல போனால் இவன் எனக்கு தெரிஞ்சு இந்த ஒரு ஒன்றரை வருஷத்தில் எப்படியும் ஒரு பத்து நாள் பட்டி கட்டிருப்பான் என் கூட சேர்ந்து ஆனால் ஒரு நாள் கூட அதை காமிச்சிக்கவே மாட்டான் அது மாதிரி ஏதாவது டவுட் இருக்கா எதாவது எனக்கு ஒர்க் ஆகுமா ஒர்க் ஆகிறதா அப்படின்னு யோசிக்கும் போதெல்லாம் அவங்க எனக்கு சப்போர்ட் பண்ணுவான் ஒர்க் ஆகாத சார் சரிடா அப்போ வேண்டாம் மாற்றிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரிக்கெட் போர்ஷன்ஸ்லாம் எனக்கு நிறைய கைட் பண்ணான் ஒரு சில நேரம் இத்தனை நம்ம ரொம்ப ஓட நோ சொன்னா கூச்சி போகிறான்னு சொல்லிட்டு மூஞ்சு மட்டும் அமைதியாக வச்சுக்குவோம் அப்புறம் அடுத்ததான் அவன் அதிகம் சொல்லிடுவான் சார் இல்லை சார் செட்டே செட் ஆகலை அப்படின்னு சொல்லிடுவோம் ஸோ அந்த மாதிரி இவன் இந்த படத்துக்கு டைட்டில் எல்லாருமே சொன்னாங்க ரொம்ப நல்லா இருக்கு கனெக்டிவிட்டியா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக அந்த டைட்டில் ஃபஸ்ட்டு எல்லாருக்குமே எனக்கு பிடிக்கல எனக்கு அந்த டைட்டில் பிடிக்கல ஆனால் சரி எனக்கு டவுட் வந்துன்னா ஓட்டு தான் எல்லாருக்கும் விட்டு பார்ப்போம் ஒர்க் ஆச்சுன்னா இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்போது அந்த டைட்டில் எனக்கு சொன்னது வந்து அது சப்போர்ட் பண்ணதே இருக்குமா நான் என்ன டைட்டில் வைக்கிறது தெரியல அப்போ வந்து எங்கள் டீம் பேர் வந்து அந்த சர்க்கிளில் ரப்பர் இருக்கும் இந்த டீம் அதாவது அந்த அதை வச்சு ஒரு படம் பண்ண போகிறதுனால டீமர் அப்புறம் இந்த டீமுன்னு சொல்லும்போது அம்மா சொன்னார் அப்புறம் வந்து நல்லாதாண்ணா இருக்குண்ணே அதில் நான் பண்ண ஒரே வேளை ராக்கு போகறா லா ஓட்டது மட்டும்தான் ஸோ இது அந்த க்ரெடிட்டு அவங்களுக்கு தான் போகும் தினேஷ் அண்ணா இது நான் ஏன் தினேஷ் அண்ணா அப்படின்னா அந்த குழந்தையே நீங்க தான் சார் அப்படின்னு சொல்லி அழிக்க வைக்கிறது வேற அந்த குழந்தைக்கு அப்பா சார் இல்லைங்க அப்படின்னு சொல்லி அடிக்க வைக்கிறது வேற நீங்கள் ஹீரோ ஆனால் ஹீரோ எனக்கு அப்பா அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி ரெண்டு குண்டு இருக்குனே அப்படின்னா எங்கே முதல் குண்டு போட்டு பார்ப்போம் அப்படின்னாரு உங்களுக்கு இந்த வயசு இல்லை நாற்பது வயசு நாற்பத்தோடு வயசு இருக்குண்ணே அது குண்டு கிடையாதுரா அப்படின்னு சொல்லிட்டாரு சரி ரெண்டாவது குண்டு சொல்கிறேன் அப்படின்னாரு நான் கடை சொல்லிட்டே வரேன் ஒரு பத்தாறு நிமிஷத்தில் அந்த அந்த குண்டு வந்துடும் அது உங்களுக்கு பிடிச்சிதுன்னா கண்ணி பண்ண சொல்லுங்கள் இந்த டைம் நான் அனுப்பி அனுப்பிவிட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டே வரேன் பத்தாறு நிமிஷம் நீங்கள் வந்து அந்த துர்காவுக்கு அப்பா அப்படின்னா ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்துட்டு கண்ணி பண்ணுறா அப்படின்ட்டாரு அப்போது அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஃபுல் கதை வேணான்டா நீங்கள் கிரக்ஸ் மட்டும் சொல்லு அப்படின்னு சொல்லி இதுக்கப்புறம் மிட் டேனா என்டே நான் மட்டும் சொல்லுனாரு ஓகேன்ட்டேன் ஆனால் எனக்கு தெரியல எப்படி ஓகேன்னு நானே பண்ணாரு ஆனால் ஓகே ஓகே தானே அப்படின்னு ஆமாடா ஓகேடா நான் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு வடாக்கோட சொல்லிட்டேன் அப்புறம் கோச்சி நாய்ப்பாவை சொன்னேன் அப்படின்னு சொல்லுவாரு தமிழ் சொன்னாரு எப்படி எப்படின்னா அதுக்கப்புறம் நான் என்ன புரிஞ்சுக்கிட்டேன்னா எனக்கு எவ்வளோ விஜயகாந்த் சாரை பிடிக்குமோ அதே அளவுக்கு அவருக்கும் அது பிடிச்சிருந்தது போல ஸோ அவருக்கு நான் சொன்னேன் என்ன இந்த படத்தில் விஜயகாந்த் சார் ஃபேனாக வரும்போது நான் விஜயகாந்த் சார் ஃபே செலப்ரேட் பண்ணுற அந்த எண்ணத்துக்கு அவர் இந்த படத்தை ஓகே பண்ணியிருக்காரு அதனால நான் வந்து அன்னைக்கு சொல்ல பட் அவருக்கும் என் கூட இந்த ஒரு ஒன்றரை வருஷம் இருந்தப்போ அதில் நான் பிடிச்சிக்கிட்டேன் ஓகே அதனால இந்த படம் ஒர்க் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஸோ தினேஷ்ன்னா ரொம்ப தேங்க்ஸ் இல்லைன்னா இந்த அது வந்து இன்னொரு வெறும் மாமனாராக மட்டும் போக வேண்டிய ஒரு கேரக்டரை இந்த அளவுக்கு இன்றைக்கி ஒரு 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 கடைசி ஒரு வாரத்தில் சோஷியல் மீடியாவை பார்த்தா தெரியும் அதை எனக்கு ஒரு பெரும் சந்தோஷமா என் ரைட்டிங்க்கு ஒரு உயிர் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றினா உங்களுக்கு உடம்பு சரியில்லை அதனால் நீங்கள் அவருக்கும் சரி சஞ்சயனா சரி ஏதோ ஃபீவர் அந்த மாதிரி எதோ ஆகியிருக்கு டயர் ஆயிடுச்சு அதனால அவங்களால் வர முடியல தப்பாக எடுத்துக்காதீங்க யாரும் அசோலை நல்லா தான் பண்ணீங்க சொல்லக்கூடாதுன்னு இல்லை எனக்கு சரி இதை நான் சொல்கிறது இல்லை நம்ம எல்லாமே சேர்ந்து என்ன ஒர்க் பண்ணியிருக்கோம் அதனால் எனக்கு சொல்கிறதுக்கு கரெக்டாக இருக்குமான்னு தெரியல இவங்க சொல்லணும் அதுக்கப்புறம் ஓகே அப்போ நம்ம கரெக்டாக தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு தான் சேர்ந்ததை தவிர மற்றபடி சொல்லப்படாது ஏன்னா செட்டே சொல்லியிருச்சு இங்கே நடிக்கும்போது வேலியில் பக்கம் ஒரு என் ஒய்ஃப் கூட ரெண்டு மூணு நாள் வரும்போதே சொல்லுவாங்க என் தலைவிதால இந்த படம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அந்த கேரக்டருக்கு அதே தான் சேம் நீங்கள் ஹீரோயின் ஆனால் இந்த ஒரு ஹீரோயினுக்கு அம்மா இப்படி சொல்லி இது ஒரு டாபிகேட்டரான இது அவங்க வந்து எங்கிட்ட கதை போது ஜூம் கடவில் கேட்குறாங்க நான் ஃபர்ஸ்ட்டு கதை சொல்கிறேன் அவங்களோட என்னென்னா தமிழ் சினிமாவில் ரீஎன்ட்ரி வேணும் சார் இப்போ அவங்க எவ்வளோ எமோஷன் பேசினாலும் அதை அப்படியே எங்கிட்ட சொன்னாங்க நான் ஒரு செகண்ட் கதையை சொல்லலாமா வேணாமான்னு யோசித்தேன் பட் சொல்லிடுவோம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் என்ன சொல்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க சொல்லி உடனே அவங்க ஓகேன்ட்டாங்க அவங்க ஒன்றே ஒன்று தான் கேட்டாங்க சார் எனக்கு நான் எந்த லாங்குவேஜ் பண்ணாலும் தமிழில் ரீஎன்ட்ரி ஆகணும் எனக்கு தமிழ் பிரேக் கிடைக்கும் சார் நான் அதுக்கு தான் இவ்வளோ பண்ணிகிட்டு இருக்கேன் உங்களை நம்பி நான் இறங்குறேன் சார் அப்படின்னு ஹாப்பியாக பண்ணிங்க அப்போ அது சக்ஸஸ் மீட்டு தான் ஸோ அவங்க ஹாப்பினா கண்டிப்பாக என் ரொம்ப ஹாப்பி நான் இந்த படம் பண்ணது என்னுடைய வெற்றி பை ப்ராடக்ட் எல்லாம் பார்க்குறேன் அசோதிக்கும் தினேஷ் அண்ணா அவங்களுக்குமே சரி ரெண்டு பேருமே கிட்டத்தட்ட ஒரே காலகட்டத்தில் தான் இருக்காங்க ஒரே இதில் தான் இருந்தாங்க அவங்களுக்கு ஏதோ ஒன்று தேவை அது கிடைக்காமல் சுற்றிக்கிட்டே இருந்தாங்க அது இந்த படத்து மூலமாக கிடச்சிருக்குன்னு அவங்க நம்பினாங்கன்னா நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் நான் தான் ஃபஸ்ட்டாக ஹாப்பியாக இருக்கேன் ரொம்ப தேங்க்ஸ் இந்த கேரக்டர் எனக்கு பண்ணி கொடுத்ததுக்கு ரொம்ப ரெண்டு பேருக்குமே ஹரிஷ் ப்ரோ நான் அந்த எழுதி மொடல் ஹீரோவை அவர்கிட்ட தான் பேசிட்டு சொன்னேன் ஒரே மீட்டிங் தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டாரு ரொம்ப தேங்க்ஸ் ப்ரோ அன்புவா வந்ததுக்கு சாப்பிட அவர் பேசணும்னு சொல்லிடுவாங்க நினைக்கிறேன் சாப்பிட்ற விடாமல் மட்டும்தான் சாப்பிட்ற விடாமல் வேலை வாங்குது ஸோ நிறைய கஷ்டப்படுத்துகிறோம் கஷ்டம் வேணுன்னு கடந்த அது அந்த தேவைப்பட்டுச்சு அது எல்லாம் பொறுத்துக்கிட்டு அவர் நினச்சிருந்தாருன்னா நான் ப்ரொடியூசர்கிட்ட பேசியோ இல்லை வந்து யாராவது சொல்லி இல்லை நான் வந்து எனக்கு சில இதுக்கெல்லாம் வேணும் அப்படின்னு கேட்டிருந்தாங்கன்னா அவங்க பேசுகிற ப்ரொடக்ஷன்லேயும் சரிப்பா அதை என்னென்னு பார்த்துடலாம்ப்பா அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஆனால் அவர் ஒரு நாள் கூட முகத்தை சுழிச்சதோ இல்லை வந்து சா பிரேக் விடாமல் நாங்கள் ஒரு நாள் அடிட்டின்னு அடித்த எதுவுமே இது வரைக்கும் இந்த நாள் வரைக்கும் எங்கிட்ட லைட்டாக முகத்தை கூட நினச்சதில்லை ஆனால் நான் நிறைய பண்ணியிருக்கேன் நிறைய டார்ச்சர் பண்ணியிருக்கேன் பட் எதுக்குமே இல்லாமல் அவர் இந்த கதையை நம்பி என்னையை நம்பி இது வரைக்கும் என் கூட ட்ராவல் பண்ணிட்டுருக்காரு எனக்கு ப்ரொமோஷன்ஸ் வரைக்குமே அவர் வந்து என்னை அவ்வளோ பேக் பண்ணுறாரு என்னை அவ்வளோ சப்போர்ட் பண்ணுறாரு ரொம்ப தேங்க்ஸ் ப்ரூ இதே மாதிரியே இருங்க நிறைய பேரை சப்போர்ட் பண்ணுங்கள் சஞ்சனா அவங்களால் வர முடியல அவங்களும் அந்த கேரக்டருக்கு ரொம்ப நல்லபடியாக பண்ணி கொடுத்தாங்க அந்த கேரக்டரை எழுதும்போது நான் கொஞ்சம் எழுதி முடி இந்த ஸ்கிரிப்டில் எனக்கு ஒரு டவுட்டுன்னா எனக்கு அவங்க கேரக்டர் கொஞ்சம் கம்மியாக எழுதிட்டோமோ இல்லை அது சரியாகுமோன்னு தெரியலைங்கிற ஒரு டவுட்டில் இருந்தப்போ அந்த கேரக்டரையும் இந்த படத்தில் அந்த உமன்ஸ் உமன்ஸ் கேரக்டர் எல்லாம் ஸ்ட்ராங்ஸ் ஆகும்னு சொல்லும்போது கூட எனக்கு அசோதாக எழுதும்போதே தெரியும் இந்த கேரக்டர் கண்டிப்பாக அதுக்கான வேலையை பார்த்துருன்னு ஆனால் சஞ்சனா கேரக்டர் கூட எனக்கு ஒரு டவுட் இருந்துகிட்டே இருந்துச்சு பட் அவங்க அதை புல் ஆஃப் பண்ணி அதையுமே ரைட்டிங் கொஞ்சம் பண்ணி கொடுத்தாங்க ஸோ அவங்களுக்கு ரொம்ப நன்றி சார் ஜென்சனாக இருக்கட்டும் ஸோ இந்த கேரக்டர் வந்து எல்லாருமே என்னென்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க எந்த எந்த டிஸ்டர்பே பண்ணல சரி இவர்கிட்ட ஏதோ ஒன்று கேட்குறாரு அதை கொடுத்துருவோன்னு சொல்லி வெயில்லையும் மழையிலையும் நிறையா அவ்வளோ பண்ணி கொடுத்தாங்க உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி